வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் இருக்கும் என்னன்னா பாத்துக்கிட்டே இருக்கீங்க என்ன அப்படி விவிடி கனெக்ட் ஆப்ல பாயிண்ட்ஸுகளோட பரிசு பொருட்களோட சந்தோஷமா இருக்கு பரிசா பரிசுதாவே பரிசுதான் விவிடி கனெக்ட் ஆப் பத்தி நமக்கு நல்லா தெரியும் அதுல நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பாயிண்ட்ஸ் உண்டுனு சொன்னேனே ஞாபகம் இருக்கா ஆமா நாச்சி நல்ல ஞாபகம் இருக்கு அதுதான் இங்க விஷயமே அதாவது நம்ம விவிடி கனெக்ட் ஆப்ல ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு தடவை வாங்கும் போது நமக்கு விவிடி கனெக்ட் ஆப்ல பாயிண்ட்கள் ஏறும் அதை பொறுத்து தேர்வு பண்ணி பரிசு தருவாங்க நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஆப் யூஸ் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பரிசு தான் வெறும் பரிசு மட்டும் தானா தள்ளுபடி எல்லாம் கிடையாதா தள்ளுபடி இல்லாமலையா அதான விந்தியாவது எண்ணெய் மட்டும்தான் வித்துட்டு இருந்தாங்க இப்ப விபிடில நிறைய உணவுப் பொருட்கள் வந்துருச்சு விபிடி மட்டும் போதும் விருப்பமான வாழ்வு நம்ம கையில இப்பவே ஆப்ல ஆர்டர் போடுறேன் அடுத்த பரிசு நானே வாங்குறேன் வேற லெவல் பண்றானாச்சு விபிடி கனெக்ட் ஆப்ப மிஸ் பண்ணிராதியே அப்புறம் வருத்தப்படுவியே ஆப் குறித்த கூடுதல் தகவல்களுக்கு கீழ்கண்ட எண்களை அணுகவும்